இந்த விருந்துங்கிறதுல வந்து ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று, ஆட்களை வர வர வச்சு நம்ம வீட்டில் வச்சு சாப்பாடு கொடுக்குற அதுவும் விருந்து தான். அப்படி இல்லாமல் விருந்தையே கொடுத்து விட்றது. நம்ம வீட்டில் வசதி இருக்காது, நண்பர் இருப்பார், நான் சாப்பாடு அனுப்புகிறேன் இன்றைக்கி அப்படின்னு சொல்லி அவங்க 10 பேருக்கு அனுப்பி விட்றீங்க, இது விருந்தா இல்லையா? விருந்து. சாப்பாட்டுக்கு பேர் தான் விருந்தே தவிர இடமும் நம்ம இடத்துல கொடுத்தா தான் விருந்துன்னு கிடையாது. நமக்கு ரொம்ப பொருளாக இருக்கணும், அவ்வளோதானே. அப்போ சில இடங்களில் வந்து நான் விருந்து கொடுக்க நினைப்பாங்க, அவங்க வீடு வசதியாக இருக்காது. ஒரு 10 பேர் அழைச்சி பரிமாறுற அளவுக்கு வசதி இல்லை என்று சொன்னால் அவங்களும் அந்த அந்த சுண்ணத்தை கடைப்பிடிக்க என்ன செய்யலாம்னு கேட்டால் விருந்தை கொடுத்து விடலாம். கொடுத்து விடுற பழக்கமும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வந்து இருந்துச்சு. அது எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், ஆயிஷா நாயகி சொல்கிறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹதிஜா நாயகின் மீது ரொம்ப பிரியம் வச்சுருப்பாங்க. முதல் மனைவி இருக்காங்கல்ல, அதை வந்து இவங்களுக்கு ரொம்ப பொறாமை வருமா ஹதிஜா நாயகி, எப்போ பார்த்தாலும் அந்த மனைவியை பற்றியே பேசிகிட்டு இருப்பாங்களாம். அப்படிங்கிறதுனால அவங்களோட வாழ்ந்த காலம் வரைக்கும் வந்து வேறு கல்யாணம் பண்ணலை, 25 வருஷம் வாழ்ந்துருக்கிறாங்க. அவங்க வழியாக மட்டும்தான் சந்ததிகள் இருந்துச்சுங்கிற வகையிலெல்லாம் ஹதிஜா நாயகின் மீது அவங்க செஞ்ச தியாகமும் எந்த மனைவியும் செஞ்ச கிடையாது. ஹதிஜா நாயகி செஞ்ச கஷ்டமான காலத்தில் அவங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்தாங்கல்ல, அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் வந்து ஹதிஜா நாயகின் மீது ரொம்ப ரசூலுல்லாவுக்கு பிரியம். பொறாமைப்படுவாங்க. எந்தளவுக்கு பொறாமைப்படுவாங்கன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏதாவது விசேஷமாக ஒரு பிரியாணி கிரியாணி ஏதாவது விசேஷம் செய்வாங்கல்ல, பிரியாணி இந்த காலத்தில் கிடையாது, ஏதோ விசேஷமாக ஏதோ செய்கிறாங்கன்னு வைங்க, செஞ்சாங்கன்னு சொன்னால் ஹதிஜா நாயகியுடைய ஃப்ரெண்ட்ஸ் தோழிகள் இருப்பாங்கள்ல, அவங்க வந்து ரசூலுல்லாவோட வீட்டு வரப்போக இருப்பாங்க. அந்த தோழிகளை ரசூல் அறிஞ்சிருப்பாங்க. அவங்களும் ஹிஜ்ரத் பண்ணி இஸ்லாத்தை ஏற்று மதீனாவுக்கு வந்திருப்பாங்க. அப்போ ஹதிஜா நாயகியுடைய தோழிகள் இருக்காங்கல்ல, அவங்களையெல்லாம் தேடி அவங்களுக்கு சாப்பாடை கொடுத்துடுவாங்களாம் ரசூல்லா. அதுதான் ஹதிஜாவுக்கு பொறாமை. ஆயிஷா நாயகி பொறாமைக்கு என்ன காரணம்? அந்த என்றைக்கோ மூத்தா போன ஒரு ஆளுக்காக வேண்டி அவங்களுடைய தோழிகளுக்கெல்லாம் போய் இவ்வளோ அன்பு செலுத்தணுமா அப்படின்னு நான் பொறாமைப்படுவேன்னு அவங்களே சொல்கிறாங்க. எனக்கு பொறாமையாக இருக்கும். அப்போ ஹதிஜா நாயகியுடைய தோழிகளுக்கெல்லாம் ரசூல்லா என்ன செய்வாங்க, அவங்க விசேஷமான விருந்து செஞ்சாங்கன்னு சொன்னால் அந்த தோழிகளுக்கு வீடுகளுக்கு கொடுத்து விடுவாங்க. இதுவும் விருந்து தான். கூப்பிட்டு நம்ம வீட்டில் வச்சு கொடுத்தாலும் விருந்து தான். அப்படி கொடுத்து அனுப்ப வசதி இல்லாதவங்க அந்த விருந்துகளை இப்படி நீங்கள் கொடுத்துக்கலாம். இது புகாரில் 3816வது இதில் எந்த அளவுக்குன்னா, ஒரு ஆடு அறுத்தாங்கன்னா ஆடு அறுத்து சாப்பிட்றது விசேஷம் தான் சாப்பிடுவாங்க. மற்ற நாள்ல எல்லாம் அவங்க வந்து சும்மா பேரிச்சம்பழம் தண்ணி தான். ஏதாவது ஒரு நாளைக்கு ஆடு அறுக்கிறா இருந்தால் இன்றைக்கி ஆடு அறுக்கிறோம், நம்ம தெரிஞ்சவங்களாம் தெரிஞ்சவங்களை யாருக்கு முன்னுரிமை கொடுப்பாங்கன்னா ஹதிஜா நாயகியோட பழக்கம் உள்ளவங்க. ஹதிஜா நாயகி பழக்கம்னா ரசூல்லாவும் தெரிஞ்சிருப்பாங்க, வீட்டுக்கு பரப்போ இருப்பாங்க, அறிமுகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க யாராவது இருப்பார்கள்னு சொன்னால் அதை தேடி பிடிச்சி அவங்க எல்லாருக்கும் என்ன செய்வாங்கன்னு கேட்டால் அந்த விருந்தை கொடுத்துடுவாங்க. அது ஆட்டு இறைச்சியும் கொடுத்துருக்கலாம், அல்ல சமைச்சி ரொட்டி இறைச்சி மாவு கூட கொடுத்துருக்கலாம். கொடுத்து விடுறது விருந்து தான். அப்போ இது 3816வது ஹதீஸ்லையும் 6004வது ஹதீஸ் புகாரில் இந்த ஹதீஸும் இருக்கிறது. அதே மாதிரி வந்து அப்படி விருந்து கொடுக்கறதுல வந்து ஏதாவது விசேஷமாக இருக்கிற தயாரிச்சோம்னு சொன்னால் நம்ம சொந்த பந்தங்களுக்கு கொடுக்கறத விட யாருக்காவது கொடுக்கணும். யாருக்கு நம்ம கொடுக்கணும்னு கேட்டால், விசேஷமாக ஏதாவது சமைக்கிறீங்க, டெய்லி விசேஷமாக சமைக்க மாட்டீங்க, சில நாட்களில் சமைப்பீங்க. அந்த விசேஷமாக சமைச்சோம் என்று சொன்னால் அப்போ நீங்கள் எது இப்போ யாருக்காவது கொடுக்கணுமே, அண்டை வீட்டாருக்கெல்லாம் கொடுக்கணும். பக்கத்தில் உள்ள வீட்டுக்காக என்ன செய்யணும், அவங்கள வாசம் பிடிப்பாங்கல்ல, என்னமோ செய்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் சிட்டியில் அதெல்லாம் இருக்காது. சிட்டியில் வந்து மேலே உள்ள ஆளுக்கு கீழே உள்ளவனுக்கு தெரியாது, கீழே யார் இருக்கான்னு மேலே உள்ளவனுக்கு தெரியாது. அவனுங்க கிராமங்களில் அதெல்லாம் உறவு இருக்கும், உறவுகள் பழக்கம்லாம் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், யாருக்கு இந்த மாதிரி நான் கொடுக்குறாந்தா யாருக்கு நான் கொடுக்கணும், முதலிடம் கொடுக்கணுன்றவுடனே அப்போ ரசூல்லா சொல்கிறாங்க, ஐயுஹுமா இல்லை அக்ரபிஹிமா மின்க பாபன், உனக்கு யார் வீட்டு வாசல் பக்கத்தில் இருக்குதோ உன் வீட்டுக்கு பக்கத்து வாசல் எதுன்னு பாரு, தூரமாக உள்ள வாசல் அப்புறம் பார்த்துக்கலாம், அடுத்த வீடாக இருக்கணுங்கிறாங்க. அடுத்த வீடாக இருக்கிறவங்களுக்கு என்ன செய்யணும், நீங்கள் கொடுக்கணும். அடுத்த வீட்டில் உள்ளவங்களுக்கு நம்ம ஏதாவது விசேஷமாக செஞ்சோம்னு சொன்னால் அதில் ஒரு கப்பு ஒரு கோவலை என்ன செய்யணும், ஒரு குழம்பு வச்சோம்னு சொன்னால் அதில் கொஞ்சம் கொடுத்து விடணும். அது ஒரு வழக்கத்தை வச்சுக்கிறேன். இதுவும் விருந்தோம்பல் தான். இதுவும் என்ன செய்யுது, கொடுத்து விடுற விருந்தோம்பல். இது புகாரில் 2259வது ஹதீஸில் இருக்கிறது. அந்த விருந்தோம்பலில் வந்து என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், எனக்கு விருந்துங்கிற வகையில் எனக்கு வந்து இந்த ஆடு இருக்குல்ல, ஆட்டில் வந்து இந்த தொடக்கறி இருக்குல்ல, அதுதான் வந்து தரமாக ஃபஸ்ட்டு குவாலிட்டி டேஸ்ட்டாக இருக்கிறது, எல்லோரும் விரும்பக்கூடிய, ரசூல்லாம் ரொம்ப விரும்பக்கூடியது அந்த தொடை பகுதி வந்து என்ன செய்யும், அந்த இறைச்சியை தனி சுவையாக தனி டேஸ்ட்டாக இருக்கும். அதுலேயும் மட்டமானது என்னன்னு கேட்டால், அந்த கால் இருக்குல்ல, காலுடைய குழம்பு நடக்கிற குழம்பு இருக்குல்ல, அந்த பகுதி தான் உள்ளதில் மட்டம். அதையும் சூப்பு சூப்பு சாப்பிடுவாங்க. அப்போ ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, எனக்கு வந்து அந்த தொடக்கறியை கொடுத்து விட்டாலும் எனக்கு நான் அன்போடு நான் வாங்கிக்கிருவேன், அந்த கால் குழம்பு இருக்குல்ல அதை வெட்டி அந்த குழம்பு கொடுத்து விட்டாலும் நான் வாங்கிக்கிருவேன், வேறுபடுத்தி பார்க்க மாட்டேன் அப்படின்னு ரசூல்லா சொல்கிறாங்க. அப்போ என்னென்னு கேட்டால், அந்த கொடுத்து விட்ற வழக்கம் இருக்குது. சாப்பாட்டுக்கு வந்து என்ன செய்வாங்க, அந்த தொடக்கறியை கொடுத்து விடுவாங்க, அதை வாங்கி ரசூல்லா சாப்பிடுவாங்க. அதுவும் விருந்து தான். வீட்டில் வச்சு கொடுத்து சாப்பிட்டா என்ன, நம்ம கொடுத்து விட்டவங்க சாப்பிட்டா என்ன, யார் கொடுக்குறாரோ அவர் விருந்தளிக்கிறார், யார் பெறுகிறாரோ அவர் விருந்தை சாப்பிடுகிறார். அப்போ நான் வந்து அந்த தொடக்கறி மாதிரி சிறந்த உறுப்புகளை எனக்கு கொடுத்து விட்டால் நான் சாப்பிடுவேன். அதில் கழிச்சு கட்டுற பகுதின்னு ஒன்று இருக்கும்ல, அந்த மாதிரி பொருளாக இருந்தாலும் எனக்கு வறுமைன்னா அது நான் வாங்கி கொள்வேன், அந்த விருந்தையும் வாங்கி கொள்வேன்கிறாங்க. இது புகாரில் 2568வது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ இந்த கொடுத்து விடுற ஒரு விஷயம் இருக்கிறது. அதனால தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, இந்த ஹைபர் போகிற நேரத்தில் ஒரு பெண்ணு வந்து ஆட்டு இறைச்சியில் விஷத்தை கலந்து அதை கொடுத்து விட்றாங்க, ரசூல்லா சாப்பிட்றாங்க. அதுவும் இருந்து வகை தான், நம்பி ஏமாந்து சாப்பிட்றாங்க. விஷமத்தனமாக அவங்க சதி செஞ்சு கொடுத்து விட்றாங்க. அதை ஏன் வாங்கிக்கிட்டாங்கன்னா, அது வாங்கி கொள்வது வழக்கம். விருந்து கொடுத்து விட்றாங்கன்னா வாங்கிக்கிற வேண்டியதான். நமக்கு சாப்பாடுன்னு தெரிஞ்சவங்களோ தெரியாதவங்களோ கொடுத்து விட்டாங்கன்னா வாங்கிக்கிறேன்னு. அது விஷம்னு இருந்ததுனால பிறகு நடவடிக்கை எடுத்தாங்க, அது வேறு விஷயம். யூத பெண்ணு கொடுத்ததை வாங்கிக்கிட்டாங்க. ஒரு யூத பெண்ணு ஆட்டு இறைச்சியில் விஷத்தை கலந்து கொடுத்து அதை சாப்பிட்டு கூட இருந்த ஒரு ஆள் இறந்து வர போயிடுறார். ரசூல்லா தான் இறந்து போகல.
கூட இருந்த ஒரு ஆள் அதில் மூத்தாவும் போயிடுறாரு. அப்படிப்பட்ட நிலையில் பிறகு தான் அவங்கள தண்டிக்கிறாங்க. மூத்தாக்குனதுனால அதுக்கு மரண தண்டனை கொடுக்கணும்ல. ரசூல்லா வந்து தப்பிச்சுக்கிட்டாலும் ஒரு ஆள் கொல்ல இப்போ செத்துட்டார்ல, அதுக்குரிய பனிஷ்மெண்ட்டை பிறகு செஞ்சாங்கன்னு வருது. அப்போ அந்த மாதிரி எல்லாம் என்னென்னு கேட்டால் அந்த கொடுத்து விட்டால் கொடுத்து விடணுங்கிறது வருது. கொடுத்து விட்டால் வாங்கிக்கிறணும். நமக்கு யாராவது கொடுத்துட்டு எடுத்துகிட்டு போங்கன்ற கூடாது. நம்ம ரசூல்லா அந்த வார்த்தையை எதுக்கு சொல்கிறாங்கன்னு கேட்டால், எனக்கு சிறந்த அந்த கால் குழம்பை கொடுத்து விட்டாலும் நான் வாங்கிக்கிறேன், தொடக்கறியை கொடுத்து விட்டாலும் வாங்கிக்கிறேன், நான் மறுக்க மாட்டேன்னு சொன்னால் என்ன அர்த்தம்னா நம்ம மறுக்கக்கூடாது. நம்ம கொடுத்தும் விடணும். அவங்கள்ட்ட இருந்து நமக்கு வருமானம் இதெல்லாம் எனக்கு தேவையில்லை. வசதியானவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா அடுத்த ஆள்கிட்ட வாங்குறது கௌரவ குறைவாக நினைப்பாங்க. பிச்சை தான் வாங்கக்கூடாது. விருந்தாக நமக்கு அன்பு செலுத்துவதற்காக கொடுத்து விட்டாங்கன்னா என்ன செய்யணும், அது நமக்கு தேவையில்லாத நமக்கு வாங்கி யாருக்காக கொடுங்க. அவர் முகத்தை முறிக்காமல் அதை வாங்கி கொண்டு அது நீங்கள் சாப்பிடாதான் இருக்கலாம். நீங்கள் பிரியாணி தானே சாப்பிட்டு பழப்பிடுவீங்க. அவன் சாதாரண ஒரு குழம்பு கொண்டாந்து தருவான். நம்ம எதை பார்க்கணும், அண்டை வீட்டார் தர்றாங்க, அதை வாங்கி கொள்ளணும். வாங்கி அந்த இது இல்லாட்டி அதை சாப்பிட்ற தகுதியான ஆளுக்கு இருந்தாங்கன்னா அவங்க மனம் கோணாத வகையில் தெரியாத வகையில் கொடுத்துக்கலாம். அது வாங்கி கொள்கிற விஷயத்தில் கரெக்டாக இருக்கணுங்கிறது தான் அது ஒரு விஷயம். இது விஷம் கொடுத்த விஷயம் புகார் 4249 ஹதீஸில் இருக்குது. இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது. அந்த விருந்தை கொடுத்து விடுதல் என்கிற ஒரு வகை இருக்கிறது. அதே மாதிரி வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னா, எப்போ வந்தாலும் வீட்டுக்கு வந்து சாப்பாடு ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. எப்போ சுபுகு தொழுதுட்டு வருவாங்க. வந்து வீட்டில் ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. இருக்குன்னு சொன்னால் சாப்பிடுவாங்க. ஒன்றும் இல்லையே, அதை சுபுகு ஒரு 6 மணிக்கு முடியுதுன்னு வைங்க, 5:30 மணிக்கு முடியுது, 6:30 மணிக்கு முடியுதுன்னு சொன்னால் ஒரு 8 மணிக்கு கூட வரலாம். அவங்க சுபுகு தொழுதுட்டு வருவாங்க, ஏன்னா பேசிக்கிட்டு வருவாங்க. வீட்டுக்கு வந்து சாப்பிட ஏதாவது இருக்கான்னு கேட்பாங்க. இருக்குன்னு சொன்னால் சாப்பிடுவாங்க. இல்லைன்னு சொன்னால் நான் இன்றைக்கி நோம்பாளியாக இருந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவாங்க. நோம்பாளிங்கிறத காலையில் தான் முடிவு பண்ணுறாங்க. அப்படி பண்ணலாம். அது வரைக்கும் நீ சாப்பிடாமல் இருந்திருக்கணும். சாப்பிடாமல் சுபுகுலேருந்து எதுவும் சாப்பிடாமல் இருந்தீங்கன்னா 9 மணி வரைக்கும் சாப்பிடாமல் இருந்தால் கூட 9 மணிலேருந்து நோம்பு நம்ம நியத்து பண்ணிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி தண்ணியோ டீயோ எதுவுமே சாப்பிடாமல் இருந்திருக்கணும். அப்போ ரசூல் என்ன செய்வாங்கன்னா, சாப்பாடு இல்லைன்னு சொன்னோன்னா நோம்பாளின்றுவாங்க. அப்போ ஒரு நாள் வீட்டுக்கு வர்றாங்க, வந்தவொடனே ஏதாவது வந்திருக்குதான்னு சாப்பாடு இருக்கான்னு, சாப்பாடு வரல, இந்த ஹைஸுன்ற ஒரு பதார்த்தம் வந்திருக்குது. ஹைஸுன்னா பேரிச்சம்பழம் வெண்ணெயெல்லாம் போட்டு தயாரிக்கிற அது ஒரு பாயசம் மாதிரி ஒரு உணவு. அது ரசூல்லாவுக்கு ரொம்ப பிடிக்கும். ரசூல்லாவுக்கு பிடித்த உணவு என்னென்னு தனியாக ஒரு லிஸ்ட்டு பிறகு வருது. பிடிச்சா நமக்கு சுண்ணத்தாகுமா, அது தனியாக பிறகு பார்ப்போம். அந்த ஹைஸுங்கிற ஒரு உணவு வந்திருக்கணும்னு ரசூல்லா என்ன செய்கிறாங்கன்னா, நான் நோன்பு வச்சுருந்தா கொண்ட அப்படி சாப்பிட்றாங்க. நான் நோம்பாளியாக நான் இருந்தேன், இருந்தாலும் உணவு பிடித்த உணவாக இருக்குதுன்னு சொல்லிட்டு நோன்பை முறிச்சு விட்டு சாப்பிட்றாங்க. அப்போ அந்த நம்மளாக வைக்கிற நோன்புகளை முறிக்கலாம். அதாவது ஃபர்லான நோன்பு முறிச்சிடக்கூடாது, சுன்னத்தான நோன்பு முறிச்சிடக்கூடாது. அரஃபா நோன்பு அந்த நோம்புன்னு ரசூல்லா செஞ்சு தந்துருக்கு வழிகாட்டியிருப்பாங்கல்ல, அது அல்லாமல் நம்மளாக ஒரு நோன்பு வைப்போம்ல, விரும்பி நம்மளாக வைக்கிற நோன்பு. இன்றைக்கி நோன்பு வைப்போம்னு வைக்கிறோம், நல்ல விசேஷமான சாப்பாடு இருக்குது, விட்டுற வேண்டியதுதான். அதுக்கு பரிகாரம் செய்ய வேண்டியதும் இல்லை, அதை வந்து திருப்பி வைக்கணும்னு அவ கலா வைக்க வேண்டியது தேவையில்லை. ரசூல்லா என்ன செய்கிறாங்க, அந்த ஹைஸ் இருக்கணும்னு என்ன செய்கிறாங்க, நோம்பாலே தான் இருந்தேன், சரி ஹைஸ் வந்துருக்கல கொண்டா அப்படின்னு திரும்பி சாப்பிட்றாங்க. அந்த ஹைஸுங்கிற அந்த பதார்த்தம் வந்து அவங்களுக்கு பிடிக்கும் போல இருக்குது. பிடிச்சதுனால என்ன செய்கிறாங்கன்னா, என்ன இருக்கணும்னு ஹைஸ் வந்திருக்குங்கிறாங்க. ஹாத்தி அதை கொண்டு வான்னு சொல்லிட்டு ஃபஜுத்து பிஹி ஃபாக்கலை, அதை கொண்டு வந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு சொன்னாங்க, கது குந்து அசுபகத்து சாயிமன், நான் நோன்பு தான் வச்சுருந்தேன், இருந்தாலும் சாப்பிட்டேன். அப்போ எல்லாம் ஒரு சட்டமும் விளங்கிக்கிறோம். அதாவது அவங்களுக்கு அந்த உணவுகள் வந்து விருந்து மாதிரி வீட்டுக்கு வந்திருக்குங்கிறதுக்கு இது ஆதாரம். இது எதுக்கு நான் சொல்கிறேன்னு கேட்டால், வீட்டிலேயே அவங்க வீட்டிலேயே தந்தது கிடையாது. நமக்கு ஒருத்தவங்க வந்து விருந்தாக அன்பளிப்பாக இந்த உணவு கொடுத்து விட்ருக்காங்கன்ற ஆயிஷா நாய் சொல்லுவாங்க, கொண்டாந்து சாப்பிடுவாங்க. கொடுத்து விட்டதுக்கு ஆதாரமாக இருப்பதோட இன்னொரு சட்டம் என்ன ஆதாரமாக இருக்குன்னு கேட்டால், நம்மளாக வைக்கக்கூடிய நோன்புகளை வந்து முறிச்சிக்கிறலாம். முறிச்ச குற்றம் வராது, அதுக்கு பரிகாரம் செய்ய வேண்டிய தேவையில்லை, அது மாதிரி கலா செய்யணும்னு தேவையும் கிடையாது. சுண்ணத்து வந்து செஞ்சோம்னா அது வந்து அந்த அந்த நன்மை நம்ம இழந்துருவோம். ஃபர்லானதை முறிச்சோம்னா அது 60 நோன்பு வைக்க வேண்டிய குற்றமாகி போயிடும். நஃபிலான நோன்புகளை வந்து என்ன செய்யலாம், நம்மளாக விரும்பினா பசியாக இருந்தால் சாப்பிட்டுக்கலாம். நோன்பு வச்சு பார்ப்போம்னு வைக்கிறீங்க, மத்தியானத்துக்கு பயங்கரம் பசிக்குது, இப்போ தான் வச்சுருங்க, நோன்பை விட்டுருங்க, அது ஒரு மேட்ரு கிடையாது. அது ஒரு விஷயத்தை வழங்கிக்கிறேன். அதுக்கு அடுத்தது வந்து.